ஆவணி முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று தவறியும் இந்த ஒரு பொருளை மட்டும் யாரும் வாங்கிவிடாதீர்கள். ஆடி முடிந்து ஆவணி வந்தால் எல்லாமே நல்லதாக நடக்கும் என்று நம் வீட்டில் அடிக்கடி சொல்வார்கள். ஏன் ஒரு படத்தில் கூட ஒரு தாய் கதாபாத்திரத்தில் நடித்த பெண் அவரின் மகனாக நடித்த பையனை பார்த்து கூறுவார், ஆடி போய் ஆவணி வந்தால் என் மவன் டாப்பா இருப்பான் என்று. அதுபோலதான் ஆடி மாதம் ஒரு ஆட்டு ஆட்டி வைத்துவிடும் குடும்பத்தை. ஆடி முடிந்து வரும் இந்த ஆவணி முதல் நாளே ஞாயிற்றுக்கிழமையாக வருகிறது. அப்படிப்பட்ட இந்த நாளில் யாரும் இதை மட்டும் வாங்கிவிடாதீர்கள். அது என்ன பொருள்கள் என்று தெரிந்து கொள்ள எங்களின் இந்த பொதுநலம் வீடியோவை முழுமையாக பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. ஆவணி முதல் நாள் அன்று வீட்டை சுத்தம் செய்யும் எந்த ஒரு பொருளையும் வாங்கக்கூடாது. அதேபோல் மளிகை பொருளை அன்றைய தினத்தில் வாங்கினால் நல்லது. முதலில் மஞ்சள் இல்லை, மஞ்சள் தூள்தான் எழுத வேண்டும். புளி, உப்பு, வெல்லம், எண்ணெய், வத்தல் மிளகாய், வத்தல் வகைகளை எழுதக்கூடாது. மங்களம் நிறைந்த இந்த மாதத்தின் முதல் நாளை மங்களகரமான பொருள்களை தான் முதலில் வாங்க வேண்டும். முடிந்தவரை இந்த நாளில் செருப்பு.